ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
125ஆம் பாட்டு. உடுக்க துகில் வேணும் நீழ்பசி அவிக கணபானம் வேணும் நல்வோழிக்கு புனலாடை வேணும் மெய்யூரு நோய். ஒழிக்க பரிகாரம் வேணும் உள்ளிருக்க சிறு நாரி வேணும் உட்படுக்க தனி வீடு வேணும் இவ்வகைய கீடைத்து கிரகவாசியாகி அம்மைய கடலாடி நீடிய கீழைக்கு பரிபாலனாய் உயிர் அவமே போ. கிருபை சீத்தமும் ஞானபோதமும் அழைத்து தர வேணுமு பவகிரிக்குள் சுழல் வேனையாழுவதோரோன ஆளே.
கிருபை
சித்தமும் ஞான போதமும் அழைத்து தர வேணுமோ பவகிரிக்குள் சுழல் வேலையாடுவதொரு நாளே. குடக்கு சில தூத தேவிக வடக்கு சில தூத நாடிக குணக்கு சில தூத தேடுக என மேவி குறித்து குறி காணும் மாருதி இனித்தே ஒரு தூது போவது குறித்து குறி போன போதிலும் வரலாமோ. அடிக்கு இரகாரகாடிய வரக கிளையாக வீரனும் மலைக்க புறமேவி மாதுரு வனமே சென்று அருள் திருவாழி மோதிரம் அளித்து தவமே மனோகரம் அளித்து கதிர்காம மேவிய பெருமாளே. கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தர வேணும் பவகிரிக்குள் சுழல் வேலையாடுவதொரு நாளே. கதிர்காமமேவிய பெருமாளே.
பாடல் எண் 1020. உடுக்கத் துகில் வேணும் கதிர்காமத் திருப்புகழ். உடுக்கத் துகில் வேணும், நீள் பசி அவிக்க கனபானம் வேணும், நல் ஒளிக்குப் புனல் ஆடை வேணும். உடுப்பதற்கு ஆடை வேண்டும், பெரும் பசியை தணிப்பதற்கு நிரம்ப பருகும் உணவு வேண்டும், தேகம் நல்ல ஒளி தருவதற்கு குளிக்க நீரும் உயர்ந்த ஆடையும் வேண்டும், மெய்யுறு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும், உள் இருக்கச் சிறு நாரி வேணும், ஓர் படுக்கத் தனி வீடு வேணும். இவ்வகையாவும் கிடைத்து உடலில் ஏற்பட்ட நோய்களை ஒழிப்பதற்கு பரிகாரம் வைத்தியம் வேண்டும். வீட்டில் இருப்பதற்கு இளம்பெண் மனைவி வேண்டும். படுப்பதற்கு ஒரு தனி வீடு வேண்டும். இவ்வாறாக சௌகரியங்கள் எல்லாம் கிடைக்கப்பெற்று கிரகவாசியாகி அம்மயக்கக் கடலாடி நீடிய கிளைக்கு பரிவாரனாய் உயிர் அவமே போம். இவையெல்லாம் கிடைக்கப்பெற்று குடும்பத்தனாகி அந்த இல்லறம் என்னும் மயக்கக் கடலிலே திளைத்து ஊடாடி பெருத்த தனது சுற்றத்தார்களை பரிபாலிப்பவனாக இருந்து இறுதியில் உயிர் வீணாக கழிந்து போகும். அதனால் இறைவா, நீ கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்துத் தரவேணும் ஊழ்பவகிரிக்குள் சுழல்வேனை ஆளுவது ஒரு நாளே. கிருபை சித்தத்தையும் கருணை உள்ளத்தையும் ஞான போதமும் ஞான நிலை அறிவையும் என்னை அழைத்து தர வேண்டும். ஊழ்வினைப்படி பிறப்பு என்கின்ற மலைச்சூழலில் சுழலுகின்ற என்னை அங்கனம் ஆண்டருளும் நாளும் ஒன்று உண்டோ? ஆண்டருளும் நாள் கிடைக்குமா? குடக்குச் சில தூதர் தேடுக, வடக்குச் சில தூதர் நாடுக, குணக்குச் சில தூதர் தேடுக என மேவி. மேற்கே சில தூதர்கள் தேட வேண்டும், வடக்கே சில தூதர்கள் தேட வேண்டும், கிழக்கே சில தூதர்கள் தேட வேண்டும் என மேவிவித்து அனுப்பிவித்து, குறிப்பில் குறி காணுமாருதி இனி தெற்கொரு தூது போவது குறிப்பிற் குறி போன போதிலும் வரலாமோ? குறிப்பினாலேயே குறித்த பொருளை காணவல்ல மாருதி ஹனுமார் இனி தென்திசைக்கு ஒரு தூதராக போக வேண்டியது. சொல்லி அனுப்பும் குறிப்பு விவரத்தின்படி குறித்த பொருள் கிட்டுதல் தவறிப்போன பொழுதிலும் திரும்பி வீணே வரலாமோ? வருதல் நல்லதல்ல என்று சுக்ரீவன் சொல்லி அனுப்ப, அடி குத்திரகாரராகிய அரக்கர்க்கு இளையாத தீரனும் அலைக்கு அப்புறமேவி மாதுரு வனமே சென்று சுத்த வஞ்சகர்களாகிய அரக்கர்களிடம் தோற்று இளைக்காத தீரனாக கடலை தாண்டி அப்புறம் இலங்கைக்குச் சென்று சீதேவி மாது இருந்த அசோகவனத்தை அடைந்து அருள் பொற்திருவாழி மோதிரமளித்து உற்றவர் மேல் மனோகரமளித்து கதிர்காமமேவிய பெருமாளே. ஸ்ரீ ராமபிரான் தந்தருளிய பொன்னாலாகிய அழகிய மோதிரத்தை சீதைக்கு அளித்துற்றவராகிய அனுமாருக்கு அன்புடன் அனுகிரகித்து கதிர்காமத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, ஊழ்வினைப்படி பிறப்பு என்கின்ற மலைச்சூழலிலே சுழலுகின்ற என்னை ஆண்டருளும் நாளும் ஒன்று உண்டோ? சீதையை தேட வடக்கு திசைக்கு சதவலியையும், கிழக்கு திசைக்கு வினகனையும், மேற்கு திசைக்கு சுசேனனையும், தெற்கு திசைக்கு ஹனுமார், ஜாம்பவான், நீலன், அங்கதன் முதலானோர்களையும் சுக்ரீவன் அனுப்பினான். வடக்கு, கிழக்கு, மேற்கு மூன்று திசைகளில் சென்றவர்கள் தேடி காணாமல் ஒரு மாதத்துக்குள் திரும்பினார்கள். தெற்கே சென்றவர்கள் தேடி காணாது ஜடாயுவைப் போல நாம் இறப்பதே நன்று என பேசிக் கொண்டபோது ஜடாயுவின் தமையன் சம்பாதி இதை கேட்டு ராவணன் சீதையை கொண்டு போன விவரத்தை கூற ஹனுமார் சீதையின் இருப்பிடத்தை அறிந்து கடலை தாண்டி இலங்கையில் சீதையை கண்டார் என்பது வரலாறு. இந்த பாடலை பாராயணம் செய்தால் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்த பலன் என்று ஆன்றோர் கூறுவர்.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.